இந்த தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து வெளியே வந்துட்டீங்க வெளியே வந்தாலே பாஜக தொடர்ந்து ரைடு நடத்தும் அமலாக்கத்துறை வருவாங்க சொல்லிட்டே இருக்காங்க உங்களுடைய நிர்வாகிகளும் பலர் சொல்றாங்க இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க எங்களுடைய தலைமையுடைய முடிவு என்பது அவர் தொண்டர்கள் என்ன எண்ணுகிறார்களோ பொதுமக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதன்படி எடுத்திருப்பார்கள் என்பது என்னோட கருத்து பின்னாடி எதுவும் நடக்கிறதெல்லாம் பின்னாடி எந்த இது நடக்கும் அப்படிலாம் வச்சு நாங்கள் அரசியலுக்கெல்லாம் யாரும் வரல தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன நல்லது செய்ய வேண்டும் என்று தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் இந்த அதிமுக ஆரம்பித்தாரு அதன் வழியில தான் புரட்சி தலைவர் அம்மா வழி நடத்தினார்கள் இந்த மிகப்பெரிய இரண்டு தலைவர்களை நம்பி தான் இன்னைக்கு நம்மளுடைய இயக்கத்தினுடைய தொண்டர்கள் இந்த கட்சியினுடைய ஆணிவராக விளங்கிக் கொண்டிருந்தார்கள்

எங்களுடைய கருத்தை இன்னைக்கு பொதுமக்களை நோக்கி ஐயா அவர்கள் சுற்றுப்பயணம் நடைபெறும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் அதன்படி அவருடைய அரசியலுடைய இருக்கும் இந்த கருத்தை வந்து நான் சொன்னால் நல்லா இருக்காது அதை நீங்க பாஜக கேளுங்கள் கேளுங்க பத்திரிகை நீங்க சொல்லுங்க சொல்லுங்க பல தேர்தல்கள் வந்து சந்திச்சிருக்காரு அவருக்கும் அரசியல் அனுபவங்கள் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல்ல இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கின்றன நான் கருதுறேன் அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய தலைவர்கள் யார் அடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று தமிழக மக்கள் ஒரு நல்ல ஒரு முடிவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அளிப்பார்கள் என்ற நண்பர்கள் அதில் உண்மை இல்லை உண்மையில்லை தனி கட்சியில் உண்மை இல்லை காலம் தான் முடிவு செய்யும் காலம் முடிவு செய்யும்

இந்த சூழ்நிலையில் வந்து தொண்டர்களுக்கு நான் நானும் ஒரு அடிமட்ட தொண்டன் தான் ஒன்றரை கோடி தொண்டர்களில் நானும் ஒரு தொண்டன் தான் தொண்டர்களுடைய இன்னைக்கு நிலைப்பாடு என்பது அனைத்துந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒருங்கிணைய வேண்டும் ஏனென்றால் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா மறைவிற்கு நேரத்தில் வாக்கு சதவீதம் எந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு சரிந்துள்ளது என்பதென்றால் கட்சியில் ஏற்பட்ட பிளவுதான் காரணம் வலிமையாக வலிமை எதிர்காலத்தை நோக்கி ஆட்சியில் அமரக்கூடியதான் ஒவ்வொரு தொண்டனுடைய கருத்து மட்டுமல்ல பொதுமக்களுடைய கருத்து கருத்துடைய நிலைப்பாடுதான்

ಅದನ್ಲ ವಿಟ್ ನನ್